ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆபாதசூடம் அனுபூய ஹரிம் சயானம் மத்தியே கபேரதுஹிதுர் முதிதாந்தராத்மா அதிருஷ்டதாம் நயனயோர் விஷயாந்தராணாம் யோனிஷ்சிகாயமனவை முனிவாகனம் தம். ஆழ்வார்களுக்குள்ளே திருப்பாணாழ்வாருக்கு தனி ஏற்றம் உண்டு. அனைத்து வேதங்களினுடைய சாரமாய் எம்பெருமானே திகழ்கிறான். வேதங்கள் அனைத்தும் நமக்கு எம்பெருமானத்தான் உபதேசிக்கிறது. எம்பெருமானுடைய திருமேனி அழகை அனுபவித்து அதிலேயே மனசு ஈடுபட்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். மற்ற விஷயங்களை நாடினால் அது ரஜோகுணம் தமோகுணத்தை கிளப்பி மீண்டும் மீண்டும் பாப காரியங்களை செய்வதிலேயே தூண்டும். ஆனால் சுத்த சத்தமயமான எம்பெருமானுடைய திருமேனியை தியானிக்க தியானிக்க சிறந்த ஞானம் மலரும். அதனாலே பக்தி ஏற்படும். அதனால பெருமானுக்கு வேண்டிய உபச்சாரங்களை செய்யக்கூடிய செயல்களில் ஈடுபடுவோம். நம்மை ரட்சிப்பதற்கு நமக்கு வேண்டிய பிடித்தவைகளுக்குன்னு செயல்களில் மூண்டால் அது மீண்டும் மீண்டும் பாப கர்மங்களைத்தான் சேர்க்கும். ஆனால் பெருமானுக்கு உபச்சாரங்களாகிற கர்மங்களில் இழிந்தால் அது பெருமானுக்கு மகிழ்ச்சியை விளைவித்து அதனாலேயே நமக்கு சத்துவகுணம் அதிகரித்து அதனால மீண்டும் சம்சார சம்பந்தம்ங்கிறதே அற்று போகும். இதுதான் அனைத்து வேதங்களுடைய சாரம் என்பதை திருப்பாணாழ்வார் அற்புதமாக தம்முடைய பத்து பாசுரங்களிலே விளக்கினார். அமலநாதிபிரான் என்று தொடங்கக்கூடிய பத்து பாசுரங்கள், அந்த திவ்ய பிரபந்தத்திற்கே அமலநாதிபிரான் என்று பெயர். இதுவும் தாம் முயற்சித்து பெருமான சேவித்தாரா என்றால் அல்ல, அவனாக காட்ட தாம் கண்டார். காட்டவே கண்ட பாதகமலம் நல்லாடையுந்தி தேட்டரு முதரபந்தம் திருமார்பு கண்டம் செவ்வாய் வாட்டமில் கண்கள் மேனி முனியேறி தனி புகுந்து பாட்டினால் கண்டு வாழும் வானருதாள் பரவினோமே. என்ன ஆச்சரியமா திருப்பாணாழ்வாருடைய பெருமையை ஆச்சாரியர்கள் பகருகிறார்கள். இவர் முயற்சியே செய்யாமல் இருக்க பெருமானே தம்முடைய திருவடிகளை நீட்டி இவ்வாழ்வாரை தம்மிடத்தில் ஆட்படுத்தி கொண்டார். அதே பெருமை திருப்பாணாழ்வாருக்கும் உண்டு, சுவாமி நம்மாழ்வாருக்கும் உண்டு. நம்மாழ்வார் எங்கும் செல்லவில்லை, தம்முடைய இருப்பிடம் புளிய மரத்தடியில அங்கேயே தான் அமர்ந்து கொண்டிருந்தார். பதினாறு பிராயங்கள் இடைவிடாமல் கண்ணனையே சிந்தித்துக் கொண்டிருந்தார். பின்னர் மதுரகவியாழ்வார் வந்து ஆழ்வாரிடத்துல பிரார்த்திக்க அப்பொழுதுதான் திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்ய தொடங்கினார். அவர் அருளி செய்ய தொடங்கின உடனேயே மற்ற திவ்ய தேசத்து எம்பெருமான்கள் எல்லோரும் அந்த புளிய மரத்தடிக்கே வந்து பெருமானுக்கு சே அதாவது ஆழ்வாருக்கு சேவை சாதிக்க அத்தை மனசாலே கண்டு அனுபவித்தவர் பாசுரங்களிலே அந்த அனுபவத்தை பகிர்ந்தார். அப்ப திருப்பாணாழ்வாரை தம்மிடத்துக்கு வரவழைத்தார். ஆனால் நம்மாழ்வார் இருக்கக்கூடிய இருப்பிடத்திற்கு பெருமானே சென்று சேர்ந்து தம்முடைய அனுபவத்தை கொடுத்தார். இது நம்மாழ்வாருக்கு இன்னும் ஏற்றம் அல்லவா? அப்படிப்பட்ட நம்மாழ்வார் வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்திலே அவதரித்தார். அவருடைய பெருமகளை தினம்தோறும் சிறு துளியாவது அனுபவிக்க வேண்டும் என்று அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். அதிலே நம்மாழ்வாருடைய திருமேனியாக மற்ற ஆழ்வார்கள் விளங்குகிறார்கள்னு அனுபவித்துக் கொண்டு வருகிறோம். பாகு வதந்தி குலசேகர யோகிவாகௌ.
குலசேகரர் சேர நாட்டில பிறந்தவர், திருவஞ்சிக்களத்தில் அவதரித்த குலசேகர ஆழ்வார் ஆழ்வாருக்கு ஒரு திருத்தோளாக விளங்குகிறார். யோகி வாஹௌ, யோகின்னா லோகசாரங்க முனிவர், அவருடைய திருத்தோள்ல ஏறி அமர்ந்துதானே திருப்பாணாழ்வார் திருவரங்கனை சேவிப்பதற்காக உள்ளே வந்தார். யோகி வாஹௌ, யோகியை வாகனமாக கொண்டிருக்கிறவர் யோகி வாஹௌ. அப்படிப்பட்ட முனிவாகனராகிற அதாவது திருப்பாணாழ்வாரே நம்மாழ்வாருக்கு மற்றொரு திருத்தோளாக விளங்குகிறார். என் திருப்பாணாழ்வார் அப்படி தோளாக விளங்குவதற்கு என்ன காரணம்னா, இவர் லோகசாரங்க முனிவருடைய தோளுக்கு மேலத்தானே ஏறி அமர்ந்தார். லோகசாரங்க முனிவர் அவரிடத்துல பெருமான் நியமித்தார், போய வாழ்வார அழைத்து கொண்டு வர வேண்டும். ஐயோ, அவர் வரமாட்டாரே, அவர் நைச்சியம் பாவித்து கொண்டு என் காலடி திருவரங்கத்துக்குள்ள படக்கூடாதுன்னு காவேரிக்கு அக்கறையிலேயே புறச்சோலையில நின்று கொண்டு தானே உம்மை தினந்தோறும் கீர்த்திக்கிறார், புகழ் பாடுகிறார். அவரை எப்படி நான் உள்ளே அழைத்து கொண்டு வர வேண்டும்னு கேட்க, என்ன செய்வீரோ ஏது செய்வீரோ, அவர் வரவில்லை என்றாலும் அவரை தூக்கி உம்முடைய தோளுக்கு மேல அமர்த்தி கொண்டு நீர் வந்தால்தான் உமக்கு சேவை, அதற்கப்புறம் தான் உமக்கு கைங்கரியம் கிட்டும்னு பெருமாள் தெரிவிக்க, சரி சரி உம்முடைய ஆணையை சிரமேற்கொண்டு போய் அவரை அழைத்து கொண்டு வருகிறேன்னு சென்றார். போய் ஆழ்வாரிடத்துல விண்ணப்பித்தார். ஐயோ, என் கால் படக்கூடாதே, தாழ்ந்தவனான நான் எங்க அங்க உள்ள மிதிப்பது, அது கூடவே கூடாதுன்னு அவர் மறுக்க, நீர் மறுத்தாலும் உம்ம பெரிய பெருமாள் ஆணையிட்டு விட்டார், நீர் அதற்கு இசைந்துத்தான் ஆக வேண்டும், என் தோள் மேல ஏறி அமர்ந்து கொள்ளும், உம்மை அழைத்து கொண்டு போகிறேன்னு சொன்னார். சரி, வேறு வழி இல்லையே. பாரதந்திரியம்ங்கிற குணம் அது எப்படிப்பட்டது? நமக்கு எஜமானர் சுவாமியா இருப்பவர் என்ன நினைக்கிறாரோ, அவர் எதை விரும்புகிறாரோ அதை செய்வதுதான் பாரதந்திரியம். எனக்கு பிடித்ததை செய்வது பாரதந்திரியம் இல்லை. எஜமானருக்கு எது பிடிக்குமோ, அவர் எப்படி என்னை நியமிக்கிறாரோ அந்த இட்ட வழக்கா இருத்தல் பாரதந்திரியமா? இப்ப பெருமானே நியமித்து விட்டார். மேற்கொண்டு பாகவதராக இருக்கக்கூடிய லோகசாரங்க முனிவர் ஆச்சாரிய துல்லியர் அவரும் நியமித்து விட்டார். ரெண்டு பேரும் நியமிச்சாச்சுன்னா மீற முடியுமா? சரி, வேறு வழி இல்லைன்னு சொல்லி இசைந்தார். அவரை தூக்கி தம்முடைய தோளில் அமர்த்தி கொண்டு உள்ளே சென்றார். ஆனா பாசுரத்துல அவர் தெரிவிக்கும் பொழுது அமலனாதி பிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன்னு தெரிவித்தார். அடியாருக்கு ஆட்படுத்த விமலன்னா அடியவனுக்கு கீழே அமர்ந்து கொண்டு தொண்டு செய்கிறேன்னு அர்த்தம். ஆனால் ஏறி அமர்ந்திருக்கொண்டு தானே இப்படி பாசுரம் பாடுகிறார். லோகசாரங்க முனிவருடைய திருவடிக்கு கீழே அமர்ந்து இப்படி பாசுரம் பாடினாரான்னா இல்ல, அவருடைய திருத்தோளுக்கு மேலே அமர்ந்து கொண்டு அடியார்களுக்கு என்னை ஆட்படுத்தினான் எம்பெருமான்னு சந்தோஷமா தெரிவிக்கிறாரே. ஆட்செய்தல்னா திருவடிக்கு கீழே இருந்தால் தானே ஆட்செய்தல், தோளுக்கு மேல அமர்ந்திருந்தால் அடிமை செய்தல் ஆகுமோ என்றால் தோளுக்கு மேல இவரா அமரவில்லையே, இவர்கள் இருவரும் இப்படித்தான் நீர் வந்தாக வேண்டும்னு நிர்பந்திக்க அதனாலே இசைந்தார். இப்படி வந்தால்தான் எம்பெருமானுக்கே சந்தோஷம், இப்படி வந்தாதான் லோகசாரங்க முனிவருக்கே ஆனந்தம், பெருமாளுடைய கைங்கரியத்தை பண்ணோன்னு அவர் மகிழ்வார். இப்ப ரெண்டு பேருக்கும் மகிழ்ச்சி ஏற்படுகிறதுன்னா அதுதான் கைங்கரியமே தவிர நான் திருவடிக்கீழே இருந்து செய்வதுதான் கைங்கரியம் என்பது கிடையாது. கைங்கரியம்ங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? எஜமானருக்கு எது சந்தோஷத்தை கொடுக்குமோ அதை செய்தால்தான் கைங்கரியம். இப்ப இருவரும் இப்படித்தான் நியமித்தார்கள். ஆகவே திருப்பாணாழ்வார் தோளுக்கு மேலே அமர்ந்தார். அமர்ந்து பெருமான பரீசியா அனுபவித்தார். சதுரமா மதில் சூழ் இலங்கை கிறைவன் தலைவத் துதிரவோட்டி ஓர் வெங்கனை உய்த்தவன் ஓதவண்ணன் என்று அத்தனை அசுரர்கள் அரக்கர்களையெல்லாம் முடித்தார். பெரிய லங்கைக்குள்ளேயே போய் தன்னுடைய தோள் மிடுக்க காட்டி அத்தனை பேரையும் முடித்தார் என்று தெரிவித்தாரா? கையினார் சுரிசங்கனலாழிய நீழ்வரை போல் மெய்யனார் துளப விரையார் கமழ் நீன்முடி எம் ஐயனார் என்று கைகளை அனுபவித்தார். பெரிய பெருமாள் திவ்யாயுதங்களை பத்தி கொண்டு சேவை சாதிக்கிறார். அப்படியா? நான் போய் சேவித்தால் இரண்டு திருக்கரங்கள் தான் கொண்டிருக்கிறார். ஒன்னை தலைக்கு அணையாக கொண்டு மத்தொன்னை திருவடியை நோக்கி நீட்டி கொண்டுதானே பெரிய பெருமாள் சயனித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இவர் கையினார் சுரிசங்கு அனலாழியர், சங்க சக்கரங்களை பத்தி கொண்டிருக்கிறார்னு சேவை சாதிக்கிறார்னு தெரிவிக்கிறாரேன்னா, அடியவர்களுக்கு எம்பெருமான் சதுர்புஜ தரிசனத்தை கொடுப்பாராம். எப்பொழுதுமே நான்கு திருக்கரங்களோடு கூடியிருப்பவனாக மிகுந்த பக்தர்கள், ஞானிகள், பிரேமத்தோடு இருக்கக்கூடிய ஆழ்வார்களுக்கு அப்படித்தான் சேவை சாதிப்பாராம். அதனால தான் திருப்பாணாழ்வாருக்கு அப்படி சேவை சாதிக்க தோளழகிலே மிகவும் ஈடுபட்டார். அப்ப சதுரமா மதில் சூழ்னு ஒரு பாசுரத்துல தோள் மிடுக்க அனுபவித்தார். அந்த தோள்கள்ல பத்தி இருக்கக்கூடிய திவ்யாயுதங்களை மற்றொரு பாசுரத்தை அனுபவித்தார். தாமே லோகசாரங்க முனிவருடைய தோளுக்கு மேலே அமர்ந்து கைங்கரியம் செய்திருக்கிறார். ஆக இந்த பாரதந்திரிய குணத்தை வெளிப்படுத்தினதுனாலே இவரையே நம்மாழ்வார் தமக்கு திருத்தோளாக கொண்டிருக்கிறார். மாயன் சேயன் அணியன் சிந்தைக்கும் கோச்சரமல்லன் தூயன் துயக்கன் மயக்கன் மாயன் என் தோளினையானே என்று பாசுரத்துல தெரிவித்தார். அந்த எம்பெருமான் மிகுந்த மாயம் ஆச்சரிய பூதன். எனக்கு என்னிடத்துல வந்து என்னுடைய அடிமையை ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு தான் கண்ணன் அருகே வந்தான். நான் வந்தவன் எனக்கு அடிமை செய்து விட்டு போனான்னு ஆச்சரியமா தெரிவிக்கிறார். பெருமாள் வரும் பொழுது, ஆழ்வீர் நீர் கவலைப்பட வேண்டாம், இத்தனை காலம் என்ன பிரார்த்தித்தீரோ அந்த கைங்கரியத்தை எனக்கு செய்யும், அதை ஏற்றுக்கொள்ளுவதற்காக வருகிறேன்னு தான் அருகே வந்தாராம். ஆனால் வந்தவர் என்னிடத்துல அவர் கைங்கரியத்தை ஏத்துக்கிறத விட்டுட்டு எனக்கு அவர் கைங்கரியம் செய்து போனார். இவருடைய காலை அவர் பிடித்து விடுகிறாராம். உமக்கு தோள் வலிக்குமே, தோளையெல்லாம் சற்று பிடித்து விடுகிறேனே, உடல் வலிக்குமே, அந்த சிரமம் போக களைப்பு போக அத்தையெல்லாம் பிடித்து விடுகிறேனேன்னு கண்ணன் இப்படி ஆழ்வாருக்கு எல்லா உபச்சாரங்களையும் செய்தான். அதனாலேயே மிகவும் மகிழ்ந்தவர் மாயன் என் தோளினையானே. அந்த எம்பெருமான் எனக்கு தோளுக்கு மேலே அமர்ந்து என்னை இப்படி உச்சி முகர்ந்து பார்க்கிறார். பெரிய பிராட்டி நாச்சிமார்களை விட இந்த அனுபவம் எனக்கு கிட்டி இருக்கிறதேன்னு ஆச்சரியப்படுகிறார். வைகுந்தத்துல நித்தியசூரிகள் மேலே நாச்சிமார்கள், அவர்களையெல்லாம் எப்போதும் அனுபவிக்கக்கூடிய எம்பெருமான் ஏதோ கிடைக்காத ஒன்று பெரு புதிய வஸ்து இன்று கிடைத்திருக்கிறது என்று அத்தனை பிரேமத்தோடு என்னிடத்துல வந்து தாழ்ந்தவனான என்னுடைய சரீரத்தையும் பற்றி அதற்கு மேலே அமர்ந்து என்னை அனுபவிக்கிறான்னா இந்த தோள்ல அப்படி என்ன இருக்குன்னு தெரியலையே. அவருடைய திருத்தோளுக்குள்ளத்தான் இந்த உலகமே இயங்குகிறது. ஆனால் அதை அவர் பெரிதாக மதிக்காமல் என்னிடத்துல வந்து இப்படி விருப்பத்தோடு இருக்கிறாரேன்னு ஆச்சரியப்பட்டார். அந்த மாயனே விரும்பிய திருத்தோளாக திருப்பாணாழ்வார் திகழ்கிறார். இப்படியும் பார்க்கலாமா? நம்மாழ்வாருக்கு இரண்டு திருத்தோள்கள், குலசேகர ஆழ்வார், திருப்பாணாழ்வார்னு பூர்வர்கள் தெரிவிக்கிறார்கள் ஆச்சாரியர்கள். எப்ப ஆழ்வாருக்கு ரெண்டு தோள்களும் ரெண்டு ஆழ்வார்களோ அப்ப ஏன் பெருமானுக்கு விருப்பம் இருக்காது? ரெண்டு தோள்லையும் எம்பெருமான் வந்து அமர்ந்து ஒரு தோளாக இருக்கக்கூடிய குலசேகர ஆழ்வாரையும் அனுபவிக்கிறார், திருப்பாணாழ்வாராக இருக்கிற மற்றொரு தோளையும் ஆழ்வார் எம்பெருமான் அனுபவிக்கிறார். ஆக நம்மாழ்வாருக்கு மற்ற ஆழ்வார்களெல்லாம் உடல் அங்கங்களாக இருக்கவே இவருடைய உடல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு அங்கத்திலையும் பெருமானுக்கு விருப்பம். ஆகவே அந்த முதல் பத்து ஒன்பதாம் பதிகத்துல ஒவ்வொரு அங்கமாக எம்பெருமான் வந்து அனுபவித்ததை நம்மாழ்வார் தெரிவித்தார். ஆகவே இப்படியெல்லாம் பார்த்தால் ஒரு ஒற்றுமை. ஆக நம்மாழ்வாருடைய திருத்தோளாகவே திருப்பாணாழ்வார் விளங்குகிறார். திருப்பாணாழ்வார் தாம் முயற்சி செய்யாமல் தாமே அந்த எம்பெருமானை அனுபவிக்கிறதுக்கு முயற்சி செய்யல, பெருமானே காட்ட அனுபவித்தார்னு பார்த்தோம். அதுலயும் அவரை வரவழைத்தார் தன்னுடைய இருப்பிடத்தை நோக்கி. நம்மாழ்வார் இருக்கிற இடத்துல தாம் சென்று சேர்ந்தார். இன்னைக்கும் நவ திருப்பதி கருட சேவை மகோத்சவம்ங்கிறது ஆச்சரியமா நடைபெறுகிறது. ஒன்பது திவதேசங்கள்ல பெருமான் புறப்பட்டு ஆழ்வார் திருநகரிக்கு வந்து ஆழ்வாருக்கு சேவை சாதித்து விட்டு புறப்பட்டு மீண்டும் தங்களுடைய ஆஸ்தானத்துக்கு செல்லுகிறார்கள் என்றால் அப்ப ஆழ்வாருக்கு எத்தனை பிரபாவம்! அவருடைய திருத்தோளாகவே விளங்குகிற திருப்பாணாழ்வார் அவரையும் வணங்கி பல்லாண்டு பாடுவோம். நம்மாழ்வாருக்கு உண்டான அத்தனை கைங்கரியங்களையும் செய்து ஆழ்வாருக்கும் பல்லாண்டு பாடுவோம் என்று கூறி அமைகிறேன். ஆழ்வார் திருவடிகளே சரணம், எம்பெருமானார் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.